இல்ல வருது வரல, இல்ல இதை அனுமதிப்பாங்க அனுமதிப்பா மாட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி நம்மளுடைய மனசாட்சிக்கு இந்த பிறவியின் கடனா இது கெட்டது அப்படிங்கிறத விழிப்புணர்வு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு நமக்கு.
இதை நடைமுறைப்படுத்த முடியுமா என்று பார்க்கணும்னா ஒரு ஆய்வு. ஆனால் இந்த ஆய்வறிக்கை அப்படி அமையப்படவில்லை. இங்க என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட்டை முழுவதுமாக ஒரு வரி இல்லாமல் படித்திருக்கிறேன் என்ற அடிப்படையில் சொல்கிறேன்.
அதை ஒரு சமூக அக்கறை கொண்ட ஒரு தலைவனா இன்னைக்கு பேசிட்டு போயிருக்காங்கன்னு தான் பார்க்கணும்.
இது வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முக்கியத்துவம் கொடுக்கல. அதே நேரத்தில் மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கான முக்கியத்துவம் அன்றே கொடுக்கல.
இன்னைக்கு பேலன்ஸ்டா இருக்காங்க. ஒரு சில பேர் வர வேணுங்கிறாங்க இடிபிஎஸ், அதாவது இந்த இன்னொரு தெர்மல் பிளான்ட் எக்ஸ்பான்ஷன் வந்து வேணும்னு சொல்லி ஒரு தரப்பும் வேண்டாம்னு சொல்லி ஒரு தரப்பும் ஈக்குவலா இருக்காங்கன்னு சொல்லப்படுது.
வெறும் வறட்சி என்ற ஒரு நோக்கோட மின்சாரம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோட நிறைய டேட்டாவை மேனிபுலேட் பண்ணி இந்த ரிப்போர்ட் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, வேணும்னு சொல்றவங்க எதுக்குன்னா பி அண்ட் சி கேட்டகரி வேலைக்கா வேணுங்கிறீங்க?
இந்த ரிப்போர்ட்டே வந்து ஒரு வாய்டு. இது வந்து இவ்வளவு சொன்னாங்க, ஒரு என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் அப்படின்னு
துப்புரவு பணிக்கும் நீங்க வந்து பெருக்கிறதுக்கும் தூத்துறதுக்கும் இதுக்குதான் உங்களுக்கு வேலை வேணுமா?
எண்ணூரை பொறுத்தவரையில் நீங்க வந்து ஒரு தெர்மல் பவர் பிளான்ட் எடுத்துக்கிட்டு ஒரு எண்ணூறு இம்பாக்ட் அசஸ்மெண்ட் வந்து தரமே கிடையாது.
தன்மானமிக்க ஒரு வாழ்வு வாழணும் அப்படிங்கறதானே ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்கக்கூடிய ஆசையா இருக்கும். வரக்கூடிய வருமானத்தை வச்சு நான் வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழணுங்கிற ஒரு எண்ணம் தான் நம்மளுக்கு இருக்கணும்.
சார், ஒரு தெர்மல் பவர் பிளான்ட், ஒரு ஐநூறு மெகாவாட் தெர்மல் பவர் பிளான்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் வந்துட்டு அதுக்கு இருந்து நூத்தி நாலு டர்ன் வந்து ஹைட்ரஜன் ஆக்கிரமிக்கிறது, ஐம்பத்தி நாலு டன் அளவுக்கான சல்பர் டை ஆக்சைடு வெளியேறுது, மூணாயிரம் டன் அளவுக்கான நுட்புகள் பர்டிகுலேட் மேட்டர் போகக்கூடிய நுட்புகள் வெளியேறுது, மூணாயிரம் டன் அளவுக்கான சாம்பல் வந்து வெளியேறுது.
ஆனா வருமானமே வந்து உங்களுக்கு நூறு ரூபா வருது அப்படின்னா அதை விட அதிகமா ஒரு ஐம்பது ரூபா கடன் வாங்கி இருந்தாதான் நம்மளால வாழ முடியுங்கிற ஒரு அவல நிலைக்கு தான் இந்த மாதிரியான திட்டங்கள் நம்மளை கொண்டு செல்லும் அப்படிங்கிறத ஒழுங்கா விளங்கிக்கணும் மக்கள். அதே மாதிரி இது நமக்கு இல்ல, நமக்கு தொடர்ச்சியா நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய வம்சாவளி, நம்மளுடைய ஜெனரேஷனுக்கே ஏற்படக்கூடிய ஒரு பெரும் சிக்கலா அமையும்.
இது எல்லாம் ஐநூறு மெகாவாட் தெர்மல் பவர் பிளான்ட் தாண்டுது. எண்ணூறுல நாலாயிரத்தி நூத்தி முப்பது மெகாவாட் அளவுக்கான ஒன்பது பெரிய அனல் நிலையங்கள் இருக்கு இருக்கும்போது நாம இந்த ஒரு பவர் பிளான்ட் வந்து வித்தின் இருக்கு.
ஏன்னா புகுஷிமால நடந்தது நமக்கு தெரியும், ஹிரோஷிமா நகாசாக்கில நடந்தது நமக்கு தெரியும். அப்படி அனல் மின் நிலையம் அமைப்பதனால ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு நூற்றாண்டா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு வந்து அது பெரிய பாதிப்பை வந்து அந்த ரேடியேட்டிவ் மெட்டீரியல் வந்து நம்மளை தாக்கும் அப்படிங்கிறத புரிதல் இல்லாம மக்கள் வரவேற்கிறாங்க.
நாம வந்து பொல்யூஷன் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு பவர் பிளான்ட்டை பத்தி மட்டும் பேசுறது மிகவும் ஒரு விஷயம். இங்க இருக்கக்கூடிய குமுலேட்டிவ் இம்பாக்ட், மொத்த இருக்கக்கூடிய பொல்யூஷன் எந்த அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ஆனால் பக்கத்துலேயே இருக்கிறவங்க நம்ம கட்சியை சார்ந்தவே அதுக்கு பாதிப்பெல்லாம் உள்ளாயிருக்கிறாங்க.
இப்ப இந்த ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா இந்த ஏரியாவுடைய முன்னேறி அப்படின்றது ninety eight point five microgram அதாவது கொஞ்சம் இருக்கக்கூடிய பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் நம்ம சொல்ல முடியும் இல்லையா, நம்ம சொல்ல முடியும் ஒன்றியத்துல முப்பது மடங்கு கூடுது.
அது பக்கத்துல வீடுக்கு போனா ரொம்ப இம்யூனிட்டி குறைவா இருந்ததுன்னா அவங்களுக்கு மூச்சு திணறல் வருது, கட்டாயம் கேன்சர் வருது அப்படிங்கிறது ப்ரூவன் ஃபேக்டா இருக்கு. அதனால இதனுடைய விழிப்புணர்வை பெற்றுக்கொண்டு மக்கள் இது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத சரியா உணர்ந்து இதற்கான எதிர்ப்பை தெரிவிக்கணும். மக்கள் ஒன்று கூடி போராடாம இதற்கு ஒரு தடுப்போ ஒரு நிறுத்தமோ ஏற்படாது.
ஸோ இது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். போல அதுதான் பிரச்சனைகள் உருவாக்குது.
அந்த விழிப்புணர்வை செய்யக்கூடிய ஒரு இடத்துல தான் நாம் தமிழர் கட்சி இதை செய்திருக்குது.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு மைக்ரோகிராம் இருக்கிறதுன்னு இந்த இஏஏல nine point three point five point டூல வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆஹ் இன்னைக்கு நாங்க வந்து மக்களுக்காக நின்றுருக்கோம். இது நான் சரியில்லை தவறு அப்படிங்கிறத உணர்த்திக்கிறோம் அப்படிங்கிற மனநிறைவு கட்டாயம் எங்களுக்கு இருக்கும்.
இங்க பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுடைய வரையறை பாதுகாப்பான அளவு என்பது நூறு மைக்ரோகிராம்.
அப்போ பாஷா அவர்களோட மரணத்துக்கு சீமான் அவர்கள் போயிருக்காங்க அப்படின்னும் போது எந்த அரசியல் தலைவருக்குமே இல்லாத ஒரு தைரியம் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சீமான் அவர்களை பாராட்டுறாங்க.
அப்புறம் ஏற்கனவே தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு மைக்ரோகிராம் வந்து எண்ணூறு வந்து பொல்யூஷன் பண்ண தாண்டி அப்ப இந்த பவர் பிளான்ட் வந்துச்சுன்னா நிச்சயமாக
யாருமே இதை செய்யல, யாருமே போக பயந்த இடத்துல சீமான் அவர்கள் போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
கட்டாயமா இன்னைக்கு வந்து ஆஹ் அன்னைக்கு நம்ம அந்த நடந்த சம்பவத்துல நடந்த இழப்பை பத்தி யாருமே பேசுறதுக்கு தயாரா இல்ல.
இங்க இருக்கக்கூடிய முன்னூறு பெருக்கம் அப்படின்றது அப்ப முன்னூறு பெருக்கத்துக்கான அளவு நிறைய பேர் தனியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏர் குவாலிட்டி லைஃப் இந்தியா கைகள் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னூறு
எழுநூத்தி ஒன் ஐம்பது கோடி வரைக்கும் இஸ்லாமியர்களுடைய சொத்து, வணிகம், மக்கள் அப்படின்னு பாதிப்புக்குள்ளானாங்க அப்படிங்கிறது செய்தி ஊடகம் பதிவு செய்திருக்கலாம். ஆனால் இரண்டாயிரம் கோடி அளவுக்கு இஸ்லாமியர்களோட வணிகம் பாதிக்கப்பட்டது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல நடந்த குண்டுவெடிப்பு.
அது இந்த மாதிரி தொழில்நுட்ப நண்பர்களுக்கு உங்களுடைய வாழ்நாள்ல எட்டுல இருந்து பன்னெண்டு வருஷத்தை நீங்க இருக்கிறீங்க.
அப்ப அதுக்கு நாங்க ரியாக்டே பண்ணக்கூடாதா அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து தான் அவங்க வந்து தீவிரமா அன்னைக்கு ஈடுபட்டிருக்காங்க.
முன்னூறு வாழ்நாள் நம்ம மக்கள் அவங்களோட வாழ்நாள்ல பத்து வருஷம் வந்து இறந்துட்டு இருக்கோம், சீக்கிரமா உயிரிழந்துட்டு இருக்கோம்.
பட் இவங்க ப்ரூவன் குற்றவாளியா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் செகண்டரி விஷயம்.
கிரீன் இருக்கு ஆறு மாதம் கழிச்சு உயிரிழந்த கிரீன் பீஸ் அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இந்த தெர்மல் பவர் பிளான்ட்ல வந்துச்சுன்னா முன்னூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு பேர் இம்மீடியட்டா கடல் போவதற்கான வாய்ப்பு உருவாக்குது.
ஆனால் அவருக்கு வந்து மனிதாபிமான அடிப்படையிலாவது நீங்கள் வந்து ஒரு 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 பரோலோ ஒரு விடுதலையோ கட்டாயம் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ச்சியா சப்போர்ட் பண்ணி இருந்தது நம் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். ஏன்னா அதிகப்படியாக நீண்ட நாட்கள் சிறை அனுபவத்தை பெற்றது ஏழு தமிழர்கள்.
வேலை வாய்ப்பு பக்கம் போயிட்டாங்க, வேலை வாய்ப்பு சொல்றது கிடையாது. அப்படியே கொடுத்தாலும் அந்த உயிர் வந்து வீணாகுமா?
அதற்கு பிறகு இஸ்லாமிய சிறைவாசிகள் தான். அப்ப அவங்க இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல சிறையில இருக்காங்க அப்படிங்கும் போது அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய இறுதி காலம் உடம்பு நலிவுற்ற இந்த காலத்திலேயாவது அவங்க குடும்பத்தோட இருக்கணுங்கிற மனிதாபிமான அடிப்படையிலாவது அவங்களை விடுவிக்கணும் அப்படிங்கிற ஒரு நியாயமான கோரிக்கையோட தான் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் இது இருந்திருக்கிறாரு.
ஐநூறு பேர் வந்து போக கூடாது இம்மீடியட்டா. நாம வந்து பார்த்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான பேர் வந்து
அது ஒரு அதுக்கு ஒரு துணிவு வேணும் தான் அப்படிங்கிறத நான்
ஏன்னா ஓட்டு போயிடுன்ற பயம் இருக்கும்ல, யாராவது வந்துட்டா ஓட்டு போயிடும், ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு. அண்ணனுக்கு பயமே இல்லையா?
இல்ல, ஓட்டுக்காக நிக்கிறவங்களுக்கு தான் அந்த பயம் இருக்கும், நாட்டுக்காக நிக்கிறவங்களுக்கு அந்த பயம் இருக்காது அப்படிங்கிறது தான். அதை தொடர்ச்சியாக பதிவு செய்தது மட்டும் இல்லாம களத்துல உண்மையும் நேர்மையுமாக அப்படித்தான் இருந்திருக்கிறாருங்கிறத நம்ம எடுத்து பார்க்கணும்.
நன்றி.
நன்றி.